பொன்னியின் செல்வன் குடந்தை ஜோதிடர். கொடகு நாட்டில் பிறந்து வளர்ந்த பொன்னி நதி கன்னிப்பருவம் கடந்ததும் தன்னுடைய மணாளனாகிய சமுத்திரராஜனிடம் சென்றடைய விரும்புகிறார். காடு மேடும் கடந்து பாறைகளையும் பள்ளங்களையும் தாண்டி விரைவாக வரா. சமுத்திரராஜனை நெருங்க நெருங்க நாயகனை பார்க்க போகிறோம் என்ற மகிழ்ச்சியில் அவள் உள்ளம் விம்மி பூரிக்குது. இன்னும் சற்று தூரம்தான் காதலை நினைத்து கொள்ள கரங்கள் இரண்டும் உண்டாயின. ஆனால் ரெண்டு கரங்கள் விரித்தவாறு தாவி பாரி வர சொன்னோம் இல்லையா, அந்த ஆர்வ மிகுதிக்கு ரெண்டு கரங்கள் போதுமானதாக தெரியல. ஆசை கரங்கள் 10, 20, 100ன்னு வளருது. அவ்வளவு கரங்களோட ஆவலோட நீட்டிக்கொண்டு சமுத்திரராஜனை அணுகிட்டு இருக்கா. இந்த விதம் ஆசை கணவனை அடைவதற்கு சென்ற மணப்பெண்ணுக்கு சோழ நாட்டு செவிலி தாய்மார்கள் செய்த அலங்காரம் என்ன? எத்தனை அழகிய பச்சை புடவைகள், எப்படிலாம் வண்ண மலர்களை சூட்டுறாங்க, எந்த விதமாக பரிமள கந்தங்களை தூவுறாங்க. ஆஹா, இரு கரையிலையும் வளர்ந்துருக்கிற அந்த புன்னை மரங்களும் கடம்ப மரங்களும் முத்து மலர்களும் ரத்தின பூக்களையும் வாரி சொரிந்த அருமையான, வர்ணிக்கவே முடியாது. தேவர்கள் பொழியும் பூமாரிக்கு இது ஈடாகுமா? அவ்வளவு அழகாக இருக்கு, கண்கொள்ளா காட்சி. பொன்னி நதியே, உன்னை பார்த்து களிப்படையாத கன்னிப்பெண் யார் தான் இருக்க முடியும்? உன்னோட மணக்கோல ஆடை அலங்காரங்களை கண்டு உள்ளம் பொங்காத மங்கை யாராவது இருக்க முடியுமா? கல்யாண பெண்ணை சுற்றி ஊரில் உள்ள கன்னி பெண்கள் எல்லோரும் சூழ்ந்து கொள்வது போல உன்னை நாடி பெண்கள் கூடுவது இயற்கையாக தான் தெரியுது. பொன்னி தன் மணாளனை தழுவிக்கொள்ள ஆசையுடன் நீட்டும் பொற்கரங்களில் ஒன்றுக்கு அரசலாறு என்று பேர். ஒரு ஆறுக்கு பேர் அரசலாறு. காவிரிக்கு தென்புறத்தில் மிக நெருக்கத்தில் அரசலாறுங்கிற அந்த அழகிய நதி இருக்குது. அப்படி ஒரு நதி இருக்கிறதே சற்று தொழிலேருந்து வர்றவங்களுக்கு தெரியாது, சொல்லி தான் தெரியும். ஏன்னா அடர்த்தியாக வளர்ந்துருக்கக்கூடிய இனிய பசு மரங்கள் அப்படி அந்நதியை மறைச்சிருது. பிறந்தது முதல்ல அந்த புறத்தை விட்டு வெளியே வராத அரச குல கன்னி மாதிரியே அரசலாரியும் சொல்லலாம். அந்த கன்னி நதி அழகுக்கு இந்த உலகில் ஓமையே சொல்ல முடியாது, அவ்வளோ அழகு. நல்லது, அந்த புறம் என்னும் எண்ணத்தை மறந்துவிட்டு இப்போ நம்ம அரசலாற்றை நெருங்கி போவோம். சோலையாக நெருங்கி வளர்ந்துருக்கிற மரத்துக்கு இடையில் புகுந்துவாங்க. அடடா, இது என்ன அருமையான காட்சி! ஆஹா ஆஹா, அழகுக்கு அழகு செய்கிற மாதிரி, அமுதத்துக்கு இனிப்பு ஊட்டுறது மாதிரி அல்லவா இருக்கு இப்போ இந்த காட்சி. சித்திர விசித்திரமாக செய்த அன்ன வடிவமான வண்ண படகுல வீற்றிருக்கும் இந்த வனிதா மணிகள் யார்?
இதில் நடுப்புற இருக்காளே நட்சத்திரங்களுக்கே பூர்ணச்சந்திரம் போல ஏழு ஆள பிறந்த சக்கரவர்த்தினியை போல காந்தியுடன் விளங்கும் இந்த நாரிமணி யார்? அவளுக்கு அருகில் கையில் வீணையோட வீட்டிற்கு கூடிய இந்த அழகு சுந்தரி யார்? இனிய குரலில் பாடி நதி வெள்ளத்தோட கீத வெள்ளமும் கலந்து பெருக செய்து கொண்டு வரும் இந்த கந்தர்வ பெண்கள் யார்? ஆஹா, ஒருத்தி பார்த்தா மீனலோச்சனி, இன்னொருத்தி நீலலோச்சனி, இன்னொருத்தி தாமரை முகத்தால், இன்னொருத்தி கமல இதழ் நயத்தால். ஆஹா, வீணையை மீற்றா அவருடைய காந்தளவி ஒத்த விரல்கள் வீணை நதி வீணை தந்தியில் அங்கும் இங்கும் சஞ்சரிக்க அழகாக பார்த்துக்கிட்டே இருக்கலாம். அவர்கள் இசைக்கக்கூடிய கீதத்தின் இனிமையை தான் என்ன சொல்கிறது? அதை கேட்பதற்காக நதியின் வெள்ளம் கூட அல்லவா தன் ஓசையை நிறுத்தி இருக்குது. இவங்களுடைய பாட்டை கேட்க நதியோட ஓசை குறைஞ்சிருக்கு. நதிக்கரை மரங்களில் வாழும் கிளிகளும் குயில்களும் கூட வாய் திறவா மோனத்தில் ஆழ்ந்திருக்குன்னு அதெல்லாம் கூட அமைதியாக கேட்குது. மனிதர்களாய் பிறந்தவர்கள் கேட்கும் செவி படைத்த பாக்கியசாலிகள் அந்த அமுத கானத்தை கேட்டு பரவசம் அடையிறதுல வியப்பு இல்லை. பாடல் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். மருங்கு வண்டு சிறந்து ஆர்ப்ப மணிப்பூ ஆடை அது போர்த்து கருங்கயற்கண் விழித்து ஓல்கி நடந்தாய் வாழி காவேரி. கருங்கயற்கண் விழித்து ஓல்கி நடந்த எல்லாம் நின் கணவன் திருந்து செங்கோல் வளையாமை அறிந்தேன் வாழி காவேரி. பூவார் சோலை மயிலால புரிந்து குயில்கள் இசைப்பாட காமர் மாலை அருகசைய நடந்தாய் வாழி காவேரி. காமர் மாலை அருகசைய நடந்ததெல்லாம் நின் கணவன் நாமவேலின் திறங்கண்டே அறிந்தேன் வாழி காவேரி. இந்த அமுத தமிழ் பாடல் எங்கேயோ கேட்டிருக்கோமே. ஆமாம் ஆமாம் ஆமாம், சிலப்பதிகாரத்தில் இந்த வரியெல்லாம் இருக்குது. இந்த பெண்கள் பாடும்போது இப்போ எப்பயும் இல்லாத அளவுக்கு ஒரு வனப்பு கவர்ச்சி இந்த பாட்டுக்கே வந்துருச்சு. பொன்னி நதியினுடைய அருமை தோழிகள் போல். அதனால தான் இவ்வளவு பரவசமாக உணர்ச்சி சம பாடுறாங்க. அடடா, பாடலும் பண்ணும் பாவமும் எப்படி கலந்து இழைந்து குழைந்து இவருடைய குரல்லேருந்து அமுத வெள்ளமாக பொழிகிறது. ஆஹா, பாட்டாவது பண்ணாவது கானமாவது இசையாவது அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இது ஏதோ மாயக்கலை. பாடுகிறவர்கள் கேட்பவர்கள் எல்லாரையும் பித்து பிடிக்க செய்யக்கூடிய ஒரு மந்திர வித்தை. படகு மிதந்துக்கிட்டே வந்து ஓடத்துறையில் ஒதுங்கி நிற்கிது.
இரண்டு பெண்கள் இறங்குறாங்க. அவர்கள் ஒருத்தி ஏழு உலகத்துக்கு ராணி என தகும் அளவுக்கு கம்பீர தோற்றம் உடைய பொன்மணி. ஒரு உலகம் இல்லை, ஏழு உலகத்துக்கே ராணி மாதிரி இருக்கா. இன்னொருத்தி வீணை தந்தியில் விரல்களை ஒட்டி இன்னிசை எழுப்பிய நங்கை. இருவருமே அழகிகள் என்னாலும் ஒருத்தர் அழகுக்கு இன்னொருத்தருக்கு அழகுக்கு வித்தியாசம் இருந்தது. ஒருத்தி செந்தாமரை மலரின் கம்பீர சௌந்தரியம் உடையவர், செந்தாமரை மலர் மாதிரி இருக்கா செக்கச்சிவேர்னு. இன்னொருத்தி குமுத மலரின் இனிய அழகை உடையவர். ஒருத்தி பூரண சந்திரன், இன்னொருத்தி காலை பிறை, ஒருத்தி ஆடும் மயில், இன்னொருத்தி பாடும் குயில், ஒருத்தி இந்திராணி, இன்னொருத்தி மன்மதனின் காதலி, ஒருத்தி வேகவாகினி, வேகவாகினியான கங்கா நதி, இன்னொருத்தி குழைந்து நெளிந்து செல்லும் காவேரி. ஆகா, ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு மாதிரி அழகாக இருக்காங்க. இப்போ யாரா இவங்கெல்லாம் தெளிவாக சொல்லிவிடுவோம். கம்பீர தோற்றமுடைய மங்கை தான் சுந்தர சோழ மன்னருடைய செல்வ புதல்வி குந்தவை. சரித்திரத்தில் ராஜராஜன் என்று புகழ்பெற்ற அருள்மொழிவர்மனின் சகோதரி, ராஜராஜ சோழனுடைய சகோதரி, இளைய பிராட்டி என்று மக்களால் போற்றப்பட்ட மாதரசி. சோழ ராஜ்யத்தின் மகோன்னத்திற்கு அடிகோலிய தமிழ் பெருஞ்செல்வி. ராஜராஜனுடைய புதல்வன் ராஜேந்திரனை எடுத்து வளர்த்து வீராதி வீரனாகவும் மன்னாதி மன்னனாகவும் ஆக்கிய தீர பெண்மணி. இன்னொருத்தி குந்தவை பிராட்டியோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தை நாடி வந்த கொடும்பாளூர் சிற்றரசர்குல பெண். பிற்காலத்தில் சரித்திரத்திலேயே இணையில்லாத பாக்கியவதியாக போகிறாள். இன்று அடக்கமும் இனிமையும் சாந்தமும் உருவெடுத்து விளங்குகிறார். இந்த இரு மங்கையர்களும் படகுலேருந்து கரையில் இறங்கினாங்க. குந்தவை மற்ற தோழி பெண்களை பார்த்து, நீங்கள் இங்கேயே இருங்க, ஒரு நாழி நேரத்தில் திரும்பி வந்துடுறோம் அப்படின்ட்டு கிளம்புறா.